இதுதாம்மா சந்தன மரம், ஒயிட் சாண்டல்வுட். வாங்க,
Is there plant is there?
இந்த நான் பிடிச்சிருக்குல்ல. இப்போ சந்தன மரம்ன உடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? வாசம் அடிக்குதா அப்படின்னு பார்ப்பீங்க இல்லையா? சந்தன மரத்துடைய நம்ம தமிழ்நாடு வனச்சட்டத்தில் இருக்கிற சட்ட பிரிவுகள் என்ன சொல்லுதுன்னா, இந்த மரம் முதிர்வு அடைஞ்ச பிறகு தான் வெட்டணும்.
சாண்டல்வுட்டா?
முதிர்வுனா என்ன? ஏஜான பிறகு தான் அதில் சந்தன மர அந்த ஆயிலு கிடைக்குதுன்னு சொல்கிறான். அப்போ அந்த முதிர்வு காலம் எப்படி இருக்கும்? கால சூழலுக்கு மாற்ற மாதிரி இருக்கும். இப்போது இவங்க அதிகமாக வளரக்கூடிய இடம் சத்தியமங்கலம் காடு, திருப்பத்தூர் காடுகள் இருக்கக்கூடிய சந்தன மரங்கள். இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறதுல இன்னும் கொஞ்சம் லேட்டாக அது வந்து மெச்சூர் ஆகலாம். இப்போ இந்த மரத்தை வெட்டணும்னா என்ன பண்ணலாம்? நீங்கள் உங்களுடைய வீட்டாண்டியே நட்டுக்கலாம். ஆனால் இதை கட்டிங் செய்கிறதுக்கு தமிழ்நாடு வனத்துறை மூலிமா இதுக்கு பர்மிஷன் வாங்கி தான் வெட்டணும். அப்போ பாதுகாக்கப்பட்ட மரம் பட்டியலில் தமிழ்நாடு அரசு என்ன சொல்லுதுன்னா, 3 மரத்தை சொல்கிறோம்: சாண்டல்வுட்டு, ரெட் சாண்டல்வுட்டு, ரோஸ்வுட்டு. இப்போ இந்த 3 மரத்தை நீங்கள் பார்க்கலாம். இந்த மரங்கள் வளர்றதுக்கு உண்டான மண் காண்டம் எதுன்னா செம்மண் கலந்த சரளை வடிகால் மண். அப்படின்னா என்ன? மேட்டுக்காணியான மண். இப்போ வீடுகளில் நீங்கள் மழை பெஞ்சதுன்னா தண்ணி நிறைய மாச கணக்கில் நிற்குது இல்லையா? அந்த மாதிரி இடங்கள்ல இது நடக்கூடாது. நல்லா ட்ரை ஆகிற மண்ணில் இதை நடணும். புரியுதா உங்களுக்கு? அப்போ நீங்கள் உங்கள் வீட்டானே நடுற மாதிரி இருந்தால் நல்லா மேட்டு மண்ணாக இருந்ததுன்னா இந்த மரத்தை நடலாம். இந்த மரத்தினுடைய பயன்பாடுகள் என்னென்ன இருக்குது சொல்லுங்கள். சந்தன மரத்தில் என்னென்ன பண்ணுறோம்?
சாண்டல்வுட் எடுக்கலாம், சோப்ஸ் எடுக்கலாம்,
முகப்பூச்சி, சோப்பு, அதுக்கப்புறம் க்ரீமு, அப்புறம் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம்
எண்ணெய்.
மாலை. வெரி குட். அடுத்தது மாலை, சந்தன காப்பு, சாமிகளுக்கு பூஜை பண்ணுறது. அப்புறம் அதிலே வந்து சாண்டல்வுட் ஆயில். அப்புறம் வேறு என்ன இருக்குது? கட்டிலா? சரி சரி, வசதி இருந்தால் கட்டில கூட செஞ்சுக்கலாம். இப்போ இந்த மரத்தினுடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்னு சொன்னால், இது குறிப்பிட்ட காலம் வரை ஒரு சாருண்ணி வகையை சேர்ந்தது. இன்னொரு மரத்தில் இருக்கிற வேர் முடிச்சோடு சேர்ந்து வளரக்கூடிய மரம். அதுக்கு தான் சந்தன மரக்கன்று வைக்கும் போதே கூட வந்து ஒரு அகத்திக்கீரை, ஒரு வேப்பங்கன்று, இல்லை ஒரு கீரை வகைகள், இல்லை வந்து பொன்னாங்கண்ணி கீரை, இது சேர்ந்து வளரும். இது குறிப்பிட்ட காலம் வளர்ந்துட்ட பிறகு அது தானே தன்னை உட்படுத்தி வளரக்கூடிய மரமாக மாறிடுது. சந்தன மரம் எதை சேர்ந்து உள்ளது? ஒரு சாருண்ணி வகை, இன்னொரு வேர் முடிச்சிலிருந்து எடுத்து வளரக்கூடிய இது மரமாக இருக்கிறதுனால. அப்போ காடுகளில் எப்படி வளருதுன்னு நீங்கள் கேட்கலாம். அப்போ